வணக்கம் நேயர்களே. இப்போ இஸ்ரேல் ஈரான் யுத்தம் நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த விஷயத்தில் இந்தியா வந்து ரெண்டு சைடும் வாக்களிக்காமல் நடுநிலையாக வந்துட்டாங்க. இதை பற்றி பலர் என்ன சொல்கிறாங்கன்னா, இது இந்தியாவோட கையாலாகாதத்தனம், ஏன் ஒரு திடமான முடிவு எடுக்க முடியலை இந்தியாவால் அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையில் இதுதாங்க ராஜதந்திரம். ஏன்னா இதை வந்து நம்ம ஒரு போராக பார்க்கக்கூடாது. இஸ்ரேலும் ஈரானும் பண்ணுறதை நம்ம போராக பார்க்கக்கூடாது. ரெண்டு பேருமே அது ரெண்டு நாடுமே ஒரு வேட்டை நாயின்னு நம்ம வச்சுக்கிடலாம். ஏன்னா இஸ்ரேலுக்கு பின்னாடி ஒரு பலம் வாய்ந்த நாடுகள் இருக்குது, அதே மாதிரி ஈரானுக்கு பின்னாடியும் இருக்குது. இந்த ரெண்டு பேரையும் மோத விட்டு வேடிக்கை பார்க்குறாங்க. ரெண்டு பேருக்குமே ஒரு நம்ம தான் ஆளணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. இப்போ இந்த விஷயத்தில் நம்மெல்லாம் மறந்துட்டது பாலஸ்தீனத்தைங்க. கடுமையாக பாதிக்கப்பட்டு இருக்கிறது இன்றைக்கி பாலஸ்தீனம்தான். இஸ்ரேலு வந்து பாலஸ்தீனத்தை அடிக்கிறாங்க. அப்போ எங்கே அதை அவன் பிடிச்சி அவன் ஆளுகை பண்ணிடுவானோ என்னமோன்னு இப்போ ஈரான் களம் இறங்கியிருக்கு. இந்த ஈரான் களம் இறங்குறதுக்கு காரணம் இவங்க ஆளுமை பண்ண பாலஸ்தீனம் ஏன் கண்ட்ரோலு, அரபு கண்ட்ரிலேயே நான் தான் பெரிய ஆள் அப்படிங்கிற மாதிரி எண்ணம் இந்த ஈரானுக்கும் உண்டு. இப்போ நம்ம என்ன கவனிக்கணும்னா, நல்ல மழு மழுன்னு சேவிங் பண்ணிவிட்டு கோட்டு சூட்டோடு வர்றவன் நல்லவன் நினைக்கக்கூடாது. அதே மாதிரி தாடியை வச்சுக்கிட்டு தலப்பா கட்டிக்கிட்டு குர்தாவை போட்டுக்கிட்டு வர்றவங்க கெட்டவங்க தீவிரவாதின்னு நினச்சிடக்கூடாது. ஏன்னா அந்த நல்ல கோட்டு சூட்டு போட்டவன் தீவிரவாதியாக இருப்பான். இந்த தாடியை வச்சுக்கிட்டு துப்பாக்கியோடு நிற்கிறவன் தன்னோட உரிமையை கேட்குறவனாக இருக்கிறான். ஏன்னா நீ அதாவது ஆயுதம் இல்லாமல் ஒரு போராட்டம் எதுக்க இருக்குதுன்னா நம்மளும் அதே மாதிரி காந்தி மாதிரி போராடலாம். ஆனால் எதுக்க இருக்கிறவன் பெரிய ஆயுதமாக வச்சுருக்கும்போது நான் இல்லாமல் போய் நின்னா எப்படிங்க பேச முடியும்? அதுதான் அந்த இடத்துல நடக்குது. இப்போ இந்த ரெண்டு நாட்டையும் இயக்கக்கூடியது யாருன்னு பார்த்தீங்கன்னா, இஸ்ரேலுக்கு பின்னாடி ஐரோப்பா நாடுகள் இருக்குது, அமெரிக்கா மெயின். இப்போ அமெரிக்கா உடனே சொல்லுவாங்க, இதுக்கு எனக்கும் சம்மந்தம் இல்லைப்பா, அது அவன்பாடு ஓம்பாடு அப்படின்னு சொல்லக்கூடிய அதே அமெரிக்கா அணு ஆயுத கொள்கையில் நீ வந்து கையெழுத்து போடுன்னு ஈரானை மிரட்டுது. அப்போ ஈரான் என்ன சொல்ல வருது, இப்போ இஸ்ரேல் வந்து என்னை அடிக்கிறான், நீங்கள் யாரும் வந்து மத்தியஸ்தம் பண்ண மாட்டீங்க, அப்போ ஏன் பாதுகாப்புக்கு அணு ஆயுதம் தேவை, இஸ்ரேல் வச்சிருக்கிறான் அணு ஆயுதம் அப்படின்னு ஈரான் சொல்லுது. அப்போ ஈரானுக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா நம்ம ரஷ்யா இது போன்ற நாடுகள் பின்னாடி இருந்து வேலை செய்யும். சீனா இதெல்லாம் வெளியே வரமாட்டாங்க இவங்கெல்லாம், ஆனால் பின்னாடி இருந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. அழியக்கூடியது தன்னாட்டு மக்கள் தாங்கிறத இந்த தலைவர்கள் உணரணும். இப்போ இஸ்ரேலுக்குள்ளே அடி விழுகுது, அவன் நாட்டு மக்கள் தான் சாகுறான். ஈரானுக்குள்ளே அடி விழுகுது, அவன் நாட்டு மக்கள் தான் சாகுறான். இப்போ இந்த ரெண்டு தலைவர்களும் ஒரு சமாதான உடன்படிக்கைக்கு வராமல் இந்த சண்டையை இழுத்துக்கிட்டே போனாங்கன்னா இது நாளைக்கு பெரிய சண்டையாக மாறவும் வாய்ப்பு இருக்குது. ஆகையால் தான் இந்தியா இவங்க ரெண்டு பேரும் பேசி முடிவுக்கு வாங்கன்னு அவனுக்கும் ஓட்டு போட மாட்டாங்க, இவனுக்கும் ஓட்டு போட மாட்டாங்க. ரெண்டையுமே நாங்கள் ஆதரிக்கலை, ரெண்டு பேருக்கும் மத்தியஸ்தம் பண்ணுறோம், வாங்க பேசுங்க, பேசுனா தான் அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறதுல இந்தியா உறுதியாக இருக்குது. ஏன்னா இந்த விஷயத்தில் அதான் பாலஸ்தீனத்தை நம்ம மறந்துட்டோம். இஸ்ரேல் எவ்வளவு துவைக்க முடியுமோ அந்த நாடை துவைச்சி எடுத்துட்டாங்க. இப்போ இந்த நான் தலைவன் நீ தலைவன் சொல்கிறதுக்குள்ளே வந்துட்டாங்க. அந்த ரெண்டையும் சேர்த்து அமுக்கிட்டு பாலஸ்தீனத்தை அமுக்கிட்டு இப்போ இவங்க ரெண்டு பேரும் முட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இந்த விஷயத்தால் இன்றைக்கி உலக பொருளாதாரம் பெரிய அளவில் பாதிக்கப்படுதுங்க. எண்ணெய் அதிக அளவில் வெளியே கொடுக்கறது ஈரான் கொடுத்துக்கிட்டு இருக்கு. அப்போ இந்த சண்டையால் வளரும் நாடுகள் கடுமையாக பாதிக்கப்படுது. ஈரான்கிட்ட இருந்து எண்ணெய் வாங்க முடியாத சூழ்நிலை வரும். இந்த நேற்று கூட நடந்த சண்டையில் குடி தண்ணி பைப்பை உடச்சிட்டான், குறி வச்சு அடிக்கிறான் இஸ்ரேல்காரன். எங்கெல்லாம் ஈரானோட அணு ஆயுதங்கள் விஞ்ஞானி கழகங்கள் இருக்கோ, அதே மாதிரி குடிநீர் ஆதாரம், இராணுவ தளவாடங்கள் இப்படி இருக்கக்கூடிய இடங்களை குறி வச்சு அடிக்கிறான். அதே மாதிரி ஈரானும் அதே வேலையை தான் செய்யுது. இப்படி இவங்க அடிக்கும்போது பாதிக்கப்படுறது மக்கள் தான். அந்த நாடுகள் ஆயுதங்கள் ஆயுதங்கள் மோதுது, இறப்பு மக்களுக்கு தானே, இழப்பு மக்களுக்கு தானே. அங்கே இருக்க மக்கள் என்ன பாவம் பண்ணாங்க? நாங்கள் இப்போ மக்கள் பார்த்து தேர்ந்தெடுத்த அரசு ஒருத்தருக்கு ஒருத்தர் இப்படி முட்டி மோதி என் திறமையை காட்டுறேன்னு சண்டை போட்டாங்கன்னா நாங்கள் என்ன செய்ய, மக்கள் என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறத இந்த அரசியல்வாதிகள் உணரணும்.